வணக்கம், இது உங்க சிவில் பாஸ் சேனல். நம்ம உடம்புல ஒரு சின்ன காயம் வந்தா அது தானாவே சரியாகிடும். ஆனா ஒரு கான்கிரீட் சுவத்துல ஒரு சின்ன கிராக் வந்தா என்ன ஆகும்? அது நாளாக நாளாக பெருசாகி பில்டிங்கே டேமேஜ் பண்ணிடும். ஆனா நம்ம உடம்பு மாதிரி கான்கிரீட்டும் தனக்குத்தானே சரி பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும்? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படக்கதை மாதிரி இருந்தாலும் இதுதான் இன்ஜினியரிங்கோட அடுத்த கட்ட ஃபியூச்சர். கான்கிரீட்டோட மிகப்பெரிய எதிரி விரிசல்கள், அதாவது கிராக்ஸ். ஒரு சின்ன கிராக் வந்தா போதும், அதுக்குள்ள தண்ணி, கெமிக்கல்ஸ் எல்லாம் புகுந்து உள்ள இருக்கிற ஸ்டீல் கம்பிகளை துருப்பிடிக்க வச்சு கான்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்தை குறைச்சிடும். இந்த ப்ராப்ளத்துக்கு இன்ஜினியர்ஸ் இப்போ ஒரு சூப்பரான சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் பயோ கான்கிரீட் அல்லது தானே குணமாகும் கான்கிரீட், Self Healing Concrete. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, கான்கிரீட் கலக்கும் போதே அதுக்குள்ள ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பாக்டீரியாவையும் அதோட உணவையும் சின்ன சின்ன கேப்சூல்ஸ்ல வச்சு கலந்துடுவாங்க. இந்த பாக்டீரியா பல வருஷத்துக்கு அந்த கேப்சூல்குள்ள எந்த பாதிப்பும் இல்லாம ஒரு தூக்க நிலையிலேயே இருக்கும். எப்போ கான்கிரீட்ல ஒரு கிராக் வருதோ அப்போ இந்த கேப்சூல்ஸ் உடஞ்சிடும். உள்ள தூங்கிட்டு இருந்த பாக்டீரியா வெளியே வந்து காற்றில் இருக்கும் ஈரப்பதத்தோட உதவியோட அதுக்கு கொடுத்த உணவை சாப்பிட ஆரம்பிக்கும். அது சாப்பிட்டுட்டு கழிவா வெளியேற்ற ஒரு பொருள் தான் லைம்ஸ்டோன், அதாவது சுண்ணாம்புக்கல். இந்த லைம்ஸ்டோன் அந்த கிராக்கை கொஞ்சம் கொஞ்சமா நிரப்பி அதை முழுசா அடைச்சிடும். ஒரு சில வாரங்கள்ல அந்த கிராக் இருந்த இடமே தெரியாம போயிடும். நம்ம உடம்புல காயம் மாறி புது தோல் வர்ற மாதிரி கான்கிரீட் தனக்குத்தானே புதுசா சுண்ணாம்புக்கல்ல உருவாக்கி காயத்தை ஆத்திக்குது. இந்த டெக்னாலஜி இன்னும் ரிசர்ச்ல இருந்தாலும் பல நாடுகள்ல இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது முழுசா பயன்பாட்டுக்கு வரும்போது நம்ம பில்டிங்ஸ், பிரிட்ஜஸ், டேம்ஸோட ஆயுள் பல மடங்கு அதிகமாகும். ரிப்பேர் செலவுகளும் ரொம்பவே குறையும். இது உண்மையிலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் உலகத்துல ஒரு பெரிய புரட்சியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை தவறாமல் பார்க்க மறக்காமல் சிவில் பாஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு எந்த இன்ஜினியரிங் ரகசியத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.